CSK Mumbai Indians பா the match, அது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி. இந்த வேர்ல்ட் கப்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி நம்மளுக்கு வந்து IPL வந்து CSK Mumbai Indians match. நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமத்துல போய் cricket வந்து எவ்வளவு பெரிய கிரிக்கெட்டர்ஸ் வராங்க பாருங்க. அது நீங்க அதை பாருங்க, எவ்வளவு பேர். இப்ப பூம்ராலாம் எங்க ஒரு ரூரல் ஏரியா தான் வரான், சின்ன ஊர்ல தான் பூம்ரா வந்திருக்கான். புரிஞ்சுதா உங்களுக்கு? குஜராத் ஏதோ ஒரு ஸ்மால் சென்டர்ல தான் வரான். இப்ப அவன் வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 பூம்ராலாம். அவரோட பிளானோட வரான். அவங்களுக்கு என்ன வேணும்? தோனி வந்தா 3 சிக்ஸ் அடிச்சா முடிஞ்சா போருமா? 6 பால் ஆடினா தோனி வந்து 6 பால் ஆடினா 15 ரன் 20 ரன் வந்தா போறோம். சரி, உனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் ரோல் வேணும் இல்ல, அதுதானே வராரு. கேப்டன்சி இருக்கான், கீப்பிங் இன்னைக்கு வேணும். இன்னைக்கும் சொல்லுங்க, தோனி கீப்பிங் மாதிரி வருமா உங்களுக்கு? நம்பர் 1 ஒத்துக்கிறீங்களா? அவன் தோனி கேப்டன்சி வருமா உங்களுக்கு? ருத்ராஜ் கேப்டன் வந்து பின்னாலே வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பான். மூளை போறோம். உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? My dream is to play the last match in Chepauk தான் சொன்னான். So we'll have to wait and see. அந்த last match in Chepauk 2025 2026 2027 wait பண்ணி தான் பார்க்கணும். அஸ்வின் வந்து சேப்பாக்ல ஃபென்டாஸ்டிக் ரெக்கார்ட் இருக்கு அவனுக்கு. ஸோ திருப்பி இங்கே வந்து தான் CSK வந்தா சரி, he'll do very well. எனக்கு என் நம்பிக்கையில் ஹில் do very well தோணுது எனக்கு. ரச்சின் ரவீந்திரா இங்கே நல்ல ஃபார்ம்ல இருக்கான். பண்ணி பார்த்தீங்கன்னா Ruturaj Gaikwad good captain. Of course Dhoni இருக்கான், எல்லா பேக்கிங். பட் ரவீந்திர ஜடேஜா செம ஃபார்ம்ல இருக்காங்க நம்ம இதில் பார்த்தீங்கன்னா. And of course Devon Conway will be a brilliant player. So I think நல்லா இருக்கும் மேட்சஸ். இதானே வேணாண்டுது, இந்த டிம்கி கொஸ்டின் தானே வேணாண்டுது. அது அவங்க பாட்டு, நம்மளே ஏன் கேட்கறேன்? WICC போய் கேட்க சொல்லு. நீங்க நான் நீ மண்டே உடச்சுக்கணும் இல்ல, இதுல நான் நீ மண்டே உடச்சுக்கணும் சொல்லி பார்க்கலாம். உனக்கு என்ன, உனக்கு லாஸ் வந்ததா? ஏதாவது உனக்கு ஏதாவது லாஸ் வந்ததா? நான் கேட்கற கேள்வி சொல்ல, உனக்கு ஏதாவது லாஸ் வந்ததா? ஏன் இந்தியா வின் பண்ணாங்களா இல்லையா? வாயை பொத்தி போக வேண்டியதானே உனக்கு. இதுக்கு மேல தான் வேணாம் உனக்கு சொல்ல வேலை. இது வந்து CSK, Mumbai Indians, இவங்க தான் 2 ஃபேவரட் டீம்ஸ். RCB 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 ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ட் இப்போ SRH பிரமாதமாக ஆகும். இன் ஆல் ஃபேர்னஸ் SRH நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ்ல செம்மையாக ஃபார்ம் பண்ணி செம்மையாக ஆடுறாங்க. ஸோ இந்த 4 டீம் நல்லா இருக்கும். கேரளா ரோல்சிடா சார் DC தெரியல, நாளைக்கு தான் DC பண்ணுவோம் தெரிஞ்சா பற்றி. சி 2025 வந்து it's gonna very interesting IPL. உங்களாம் தெரிஞ்ச மெகா ஆக்ஷன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. நான் முந்தா நேத்து கூட ஃபங்க்ஷனில் நீங்களாம் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ப்ராப்ளம் முக்கால் பேர் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு புக் லான்ச்சில், CSK புக் லான்ச்சில் நீங்கள் இருப்பீங்க, I think நீங்களாம் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கேயும் பார்த்தேன் தோனி இருந்தாங்க, அஸ்வின் இருந்தாங்க. ஸோ I think CSK நல்லா பண்ணுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நல்ல டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு மாதிரி பேலன்ஸ் இருக்குது. CSK, Mumbai Indians, RCB, SRH and DC, இது ஒரு 4-5 டீம். இந்த மாதிரி 5 டீம் நல்லா இருக்கு எனக்கு தோணுது. பட் சில பேர் என் பையனை கேட்டால், அனிருத்தா கேட்டால், அவன் கேட்டால் பஞ்சாப் நல்லா இருக்குன்னுவான். ஸோ ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் அப்படியே போகும்.
Ashwin come back good. அவன் ஏன்னா அவன் நல்லது குட். அவன் செப்பாக்கில் பிரமாதமாக வச்சிருக்கான் ரெக்கார்ட். ஆக்சுவலி நீ பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து செப்பாக்கில் ஃபென்டாஸ்டிக் ரெக்கார்ட் இருக்கு அவனுக்கு. ஸோ திருப்பி இங்கே வந்து CSK வந்தா he'll do very well. எனக்கு என் நம்பிக்கையில் ஹில் do very well தோணுது எனக்கு. ஸோ எனக்கு இன்னொன்று என்ன, ரச்சின் ரவீந்திரா இங்கே நல்ல ஃபார்மில் இருக்கான் பண்ணி பார்த்தீங்கன்னா, Ruturaj Gaikwad good captain, of course Dhoni இருக்கான், எல்லா பேக்கிங். அப்போ ரவீந்திர ஜடேஜா செம ஃபார்மில் இருக்காங்க நம்ம இதில் பார்த்தீங்கன்னா. And of course Devon Conway will be a brilliant player. So I think நல்லா இருக்கும் மேட்சஸ்லாம். நீ பார்த்தீங்கன்னா 23rd வந்து ஒரு பயங்கர match, India versus Bombay match. Already என்ன போட்டு டிக்கெட்டு டிக்கெட் டிக்கெட் எல்லாம் போட்டு இருக்காங்க. எங்கே போவான் நான் டிக்கெட் சொல்லுங்க. ஸோ CSK மும்பை இந்தியன்ஸ் பா the match, அது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி. இந்த வேர்ல்ட் கப்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி நம்மளுக்கு வந்து IPL வந்து CSK Mumbai Indians match.
Champions டிராஃபில நம்ம சாம்பியன் வாங்கியிருக்கோம். 2024ல T20 World Cup, next Champions Trophy win, next அடுத்தடுத்து பிக் வின். மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் cricket போய் சேருது. திருப்பி ஒரு cricket ஒரு ரொம்ப பிரபலமாகுது அப்படின்ற ஒரு தாட் வருதா சார்? 1983க்கு அப்புறம் ஒரு cricket பெரிய பூம்
சரி, நீங்க பாத்தீங்க, எஸ், நீங்க குட், வெரி குட் கொஸ்டின். நீங்க பாத்தீங்கன்னா அந்த thanks to that பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமத்துல போய் cricket வந்து எவ்வளவு பெரிய கிரிக்கெட்டர்ஸ் வராங்க பாருங்க. அது நீங்க அதை பாருங்க, எவ்வளவு பேர். இப்போ பூம்ராலாம் எங்க ஒரு ரூரல் ஏரியால தான் வரான், சின்ன ஊர்ல இருந்தா பூம்ரா வந்திருக்கான். புரிஞ்சுதா உங்களுக்கு? குஜராத் ஏதோ ஒரு ஸ்மால் சென்டர்ல இருந்து தான் வரான் அவன். இப்போ அவன் வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 பூம்ராலாம். ஸோ டெஃபினட்டாக thanks to television, thanks to media people like you, television media, அந்த டெலிவிஷன் இருக்கிறதுனால அது எவ்ரி ஸ்மால் சென்டர் போயிருக்கு. Television and digital and what call social media போறதுனால இப்போ எவ்ரி ஸ்மால் சென்டர் போயாச்சு உங்களுக்கு கிரிக்கெட்லாம். அதனால நம்ம ஊர் ட்ரெமெண்டஸ் டேலண்ட் இருக்கு, மறக்காதீங்க. செம்ம டேலண்ட் இருக்கு நம்ம ஊர்ல, அவுட்ஸ்டாண்டிங் டேலண்ட் இருக்கு. அதான் சொன்னேன், பூம்ரா கிளாசிக் தான், பூம்ரா தான் வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 cricketer தான். நம்பர் 1 cricketer எடுத்தா யார் சொல்லுவீங்க நீங்க? பூம்ரா தான், கரெக்டா? Number 1 cricketer. So அந்த மாதிரி இருக்க கிரிக்கெட்னால thanks to this what call media, super penetration நம்ம ஊர்ல இருக்கு.
சார், தோனிக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சீசன்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எந்த மாதிரி இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க சார்?
நான் உங்களுக்கு கேட்கறேன், நீங்களும் அப்படிதான் நினைச்சுக்க. போன வருஷம் என்னாச்சு? போன வருஷம்
பட் இருந்தாலும் அவர் கொஞ்சம் முன்ன வந்து ஆடுறதுல கடைசி நேரத்துல வந்து இறங்குறாரு. இந்த மாதிரி ஒரு விமர்சனம்.
ஏன்பா அவருக்கு அவரோட பிளானோட வராங்கப்பா. அவங்களுக்கு என்ன வேணும்? தோனி வந்தா 3 சிக்ஸ் அடிச்சா முடிஞ்சா போருமா? 6 பால் ஆடினா, தோனி வந்து 6 பால் ஆடினா 15 ரன்னு 20 ரன் வந்தா போறோம். சரி, உனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் ரோல் வேணும் இல்லை, அதுதானே வராரு. கேப்டன்சி இருக்கான், கீப்பிங் இன்னைக்கு வேணும். இன்னைக்கும் சொல்லுங்க, தோனி கீப்பிங் மாதிரி வருமா உங்களுக்கு?
நம்பர் 1.
நம்பர் 1 ஒத்துக்கிறீங்களா? அவன் தோனி கேப்டன்சி வருமா உங்களுக்கு? ருத்ராஜ் கேப்டன் வந்து பின்னாலே வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பான், மூளை போறோம். உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
சார், இந்த ஒவ்வொரு வருஷமுமே எம்எஸ் தோனியோட கடைசி மேட்ச் அப்படின்ற ஒண்ணு வந்துட்டே இருக்கும்.
அதான் சொன்ன, அது யாருக்குமே தெரியாது. அவனுக்கு அது அவனை கேட்டால் அவனுக்கும் தெரியாது. சி, அவனோட ஒப்பீனியன், என்னோட ஒப்பீனியன் என்ன பார்ப்பான், என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, சி, அவனோட ஆசையை என்ன, போன வருஷத்துக்கு அந்த RCB மேட்ச்ல காக்கச்சு என்ன சொன்னாங்க, my dream is to play the last match in சேப்பாக்னு தான் சொன்னான்.
ரீசன்
So we'll have to wait and see. அந்த லாஸ்ட் மேட்ச் இன் சேப்பாக் 2025 2026 2027 வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
உங்களோட ஈவெண்ட்ல எதுவும் பேசினாரா அதை பத்தி.
சார், ஈசலா கப் நமது இந்த வருஷமாவது பலிக்கும்.
நான் வந்து அதெல்லாம் பேச மாட்டேன் சார். பர்சனல் மேட்டர்ஸ்லாம் வந்து ஜாலியாக நம்ம வந்தோமா ஜாலியாக எப்படா இருக்கா, நீ எப்படா குழந்தை குழந்தைலாம் நல்லா இருக்காடா, அது நம்ம ஜாலியாக பேசும்போது விட்டு அவங்க பர்சனல் மேட்டர்ஸ்லாம் போகிறது கிடையாது.
ஈசலா கப் நமது இந்த வருஷமாவது பலிக்கும்.
சார், எனக்கு உங்களை பத்தி ஒரு கேள்வி சார். நீங்க நிறைய கமெண்ட்ரி பண்றீங்க.
ஆமா,
நீங்க மச்சான் சூப்பரா அடிச்சடா சிக்ஸ், மூக்கு மேல ராஜா அப்படின்றீங்க, பட்டா லேகியம் படாட்டி பாக்கியம் அப்படிலாம் நிறைய சார், இது மாதிரி நிறைய சொல்றீங்க சார்.
இப்போ பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம்.
இதை நிறைய பேர் ரசிக்கிறாங்க, ஒரு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. ரெண்டுத்துமே நீங்க படிப்பீங்களா? அதை பாக்குறப்ப உங்களுக்கு ஃபீட்பேக் எப்படி?
சி சார், இந்த டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி சொன்ன வந்தேன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் நான் வந்து இன்வென்ட் பண்ணல, இதெல்லாம் நாங்க ஆடுற காலத்துல இதெல்லாம் நாங்கள் பேசினோம், புரிஞ்சுதா? மேட்ச் இப்படி அடிச்சாலே மச்சான் மூக்கு மேல ராஜா காலிடா அப்படின்னு நாங்க. மச்சான்றது இப்போ உங்கள்கிட்ட வந்து பேசுறீங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எப்படி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸோட பாட்டு வாடா மச்சி வாடா மச்சான் வாடா தான் நான் கரெக்ட் தானே?
மச்சி வாடா.
கரெக்ட் நம்பர் 1. நம்பர் 2, அதுக்கப்புறம் என்ன பண்ணா இந்த டேர்ம்ஸ்லாம் நாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கா பேட் சுத்தி hit out or get on English சொல்றான் இல்லையா, அதுதான் பட்டா பாக்கியம் பட்டாடி லேக்கியம்.
மட்டையில பட்டா.
புரிஞ்சவங்களுக்கு பட்டா அந்த நாங்களாம் இந்த டேர்ம்ஸ்லாம் எப்படின்னா, நான் சின்ன வயசுல கிரிக்கெட் ஆடிச்சு, ஃபர்ஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட் ஆடிச்சு, இந்தியாவில் மெட்ராஸ்க்கு ஆடிச்சு, இந்த டேர்ம்ஸ்லாம் வச்சிருந்தா ஆடினது தான் இதெல்லாம். ஜகா வாங்குறான் அப்படின்னா ஜகா வாங்கினா ஃபாஸ்ட் பால் போட்டு அப்படி போய் ஆடுது, புரிஞ்சவங்க? பால் இப்போ டிங்குன்னு ஸ்டம்ப் போடுல, அதான் ஸ்டம்ப் ஓடி ஓடி போயிட்டு போய் ஜகான்னு பேர். அது டிங்குன்னா டிங்குன்னு கால் ஸ்டெப் பண்ணி அந்த சத்தம் வரும்ல, அது இங்கிலீஷ்ல டிம்பர் அப்படின்னு இல்லையா, இங்கிலீஷ்ல டிம்பர், தமிழ்ல டிங்குன்னு ஸ்டம்ப் போச்சு மச்சான் அப்படின்னு. அதான் இதெல்லாம் நாங்கள் ஆடு, அதெல்லாம் தான் அப்படி கொடு. அண்ட் மோர் ஓவர் நீங்க பாத்தீங்கன்னா பீப்புள் வாண்ட் என்ன, நீங்க ஹாலில் இருக்கச்சே உங்க சேர்ந்து குடும்பம் பார்க்கச்சே உங்களோட பார்க்குற மாதிரி இருக்கணும் இல்லையா? நாங்கள் வந்து ஓ பிரமாதமா ஆடினார் அவர், அவரோட ஷாட் ரொம்ப பிரமாதமா இருந்தது, காலை முன்னாடி பிடித்து வைத்து விட்டுவிட்டு பாலை தூக்கி அடி விடுத்தார், நான் பிடிக்குமா உங்களுக்கு இல்லையா? அது இங்கிலீஷ் தான், oh what a brilliant shot he played man, he put his left foot forward and lifts the ball up in the air, and beautiful shot. யோ அது நான் பார்க்குறேன் கண்ணில், நீ என்ன பேச வேண்டியது?
சார், சாம்பியன்ஸ் டிராஃபி 2025ல பாகிஸ்தான்ல இந்தியா ஒரு மேட்ச் ஆடாததால பிசிபிக்கு 800 crores loss. நிறைய பிளேயர்ஸ்
அவங்க அடிச்சா எனக்கு என்ன பண்ண ப்ராப்ளம் அது இதானே வேணாண்டுது, இந்த டிங்கி கொஸ்டின் தானே வேணாண்டுது. அது அவங்க பாட்டு, நம்மளே ஏன் கேட்கறேன்? WICC போய் கேட்க சொல்லு, நீங்க நான் நீ ஏன் மண்டை உடச்சுக்கணும்ல,
சார், உங்களுடைய IPL
இதுல நான் நீ ஏன் மண்டை உடச்சுக்கணும் சொல்லி பார்க்கலாம். உனக்கு என்ன, உனக்கு லாஸ் வந்ததா? அது உனக்கு ஏதாவது லாஸ் வந்ததா? நான் கேட்கற கேள்வி சொல்ல, உனக்கு ஏதாவது லாஸ் வந்ததா? ஏன் இந்தியா வின் பண்ணாங்களா இல்லையா? வாயை பொத்தி போக வேண்டியதானே உனக்கு, இதுக்கு மேல வேணாம் உனக்கு சொல்ல வேலை.
sir, IPL favourite team?
Sir, ஈசலா கப் நமது இந்த வருஷமாவது பலிக்குமா?
அது ஏமாதே தான்ப்பா எனக்கு தெரிஞ்சு. இல்ல நான் பார்த்தேன் இன்னைக்கு தான் என்னோட யூடியூப் சேனல் சீக்கி சிக்கான ஒரு யூடியூப் சேனல் பாத்துறீங்களா?
பாத்துக்கிறேன்.
முடிஞ்சா போடுங்க, அப்படியே பரவாயில்ல. யூடியூப்ல உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு ஆக்ஷேபனை இல்லை, அனௌன்ஸ் பண்ணுங்க. யூடியூப் சேனல் ஈக்கி சீக்கி இன்னைக்கு தான் நான் வந்து விமர்சனம் பண்ணேன். நான் என் பையன்லாம் தெரியும் இந்த RCB பத்தி. சரி நானும் பார்த்தேன் கரெக்டாக சொன்னானா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஜாஷ் ஹேசல்வுட்டு இந்த மாதிரி ஆளாம் அவன் ஜாஷ் ஹேசல் இப்போ தான் இன்ஜுரியிலேருந்து வரான். ஸோ கொஞ்சம் டோட்டல் டிபெண்டன்ஸ் ஆன் விராட் கோலி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈகா நான் இன்னைக்கு தான் சீக்கி சிக்கா சேனல் இன்னைக்கு தான் I think இத்தனை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஷோ போட்டிருப்பாங்க. ஸோ முடிஞ்சா பாருங்க டிவிஎஸ் சீக்கி சிக்கான்றது என்னோட யூடியூப் சேனல். ஜாலியாக இருக்கு, தமிழ் தான் பேசுவோம் நம்ம.
நீங்க பர்சனலா எந்த டீம் சார்
சார், எனக்கு வந்து CSK, மும்பை இந்தியன்ஸ், இவங்க தான் two favourite teams.
India Pakistan
RCB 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 ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ட் இப்போ SRH பிரமாதமாக ஆடுறாங்க. இன் ஆல் ஃபேர்னஸ் SRH நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸில் செம்மையாக ஃபார்ம் பண்ணி செம்மையாக ஆடுறாங்க. ஸோ இந்த நாலு டீம் நல்லா இருக்கும். கேரளா ரோசிடா சார், இப்போ DC யும் கொஞ்சம் தெரில, நாளைக்கு தான் DC பண்ணுவோம், தெரிஞ்சா பற்றி.